எல்லோருக்கும் வணக்கம். பாரதியாரின் கவிதையினை ஒன்றினை பார்க்கலாம். என்ன சொல்கிறார்? காக்கை குருவி எங்கள் ஜாதி, காக்கை குருவி எங்கள் ஜாதி. அவர் நான் நாடாரும் தேவரும் ஒரே ஜாதி என்று கூறவில்லை, அதெல்லாம் தாண்டி போய்விட்டார். எல்லா மனிதர்களும் ஒரு ஜாதி என்பது எல்லாருக்கும் தெரிந்ததே. ஆனால் காக்கையும் குருவியும் கூட எங்கள் ஜாதி என்கிறார் பாரதியார். எல்லா உயிரினங்களும் ஒன்றுதான் என்கிறார் பாரதியார். உண்மைதான், எல்லாமே ஒன்றுதான், இருப்பது ஒன்று, அதுவும் சிவம். சிவத்தை தவிர இங்கு வேறு எதுவும் இல்லை. இதை விளக்கத்தான் அவர் சொல்கிறார், காக்கை குருவி எங்கள் ஜாதி, நானும் காக்காவும் ஒன்று, நானும் குருவியும் ஒன்று, எனக்கும் குருவிக்கும் காக்காவுக்கும் எந்த வா எந்தவித வேறுபாடும் இல்லை. ஏனென்றால் எல்லாம் ஒன்று, இருப்பது சிவம், சிவம் என்று வேறு எதுவும் இல்லை. காக்கை குருவி எங்கள் ஜாதி. அவர் மேலும் சொல்கிறார், கடலும் மலையும் எங்கள் கூட்டம். காக்கை குருவியாவது ஒரு உயிருள்ள உயிர் என்று சொல்லலாம். அவர் கடலையும் மலையும் சேர்த்து உட்கொள்கிறார். கடலும் மலையும் எங்கள் கூட்டம், கடலும் மலையும் எங்களை சேர்ந்தது, அது வேறு அல்ல. கடல் வேறு, க மலை வேறு அல்ல, எல்லாமே எங்கள் கூட்டம், எங்களை சேர்ந்தது. ஏனென்றால் எல்லாமே சிவமயம், சிவத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை. இது சிவ, எல்லாம் சிவமயம் என்பது சரியான விளக்கம். எங்கு பார்த்தாலும் நாம் தான் இருக்கிறோம். ஏன்னால் எங்கு பார்த்தாலும் சிவம் சிவம் இருக்கிறது. சிவமும் நாமும் வேறு வேறு அல்ல. எங்கு பார்த்தாலும் சிவமயமே, எங்கு பார்த்தாலும் இருப்பது நாம் தான், நம்மை தவிர இங்கே வேறு எதுவும் இல்லை என்கிறார் பாரதியார். பாரதியார் மிகப்பெரிய தத்துவ ஞானி. பல தத்துவங்களை தத்துவங்கள் அவர்கள் பாடல்களில் ஒளிந்திருக்கின்றன. ஒவ்வொன்றாக இங்கே முடிந்தவரை பார்க்கலாம். நோக்க நோக்க களியாட்டம், அந்த பாடலில் கடைசியாக செய்கிறார், நோக்க நோக்க களியாட்டம். அப்படி இறைவனை பார்க்க பார்க்க உனக்குள் இன்பம் ஊற்றாக வரும். எல்லாவற்றையும் நாமாக பார்க்கும் பொழுது உன் உள்ளத்தில் ஒரு இன்பம் ஊற்றெடுத்து பெருகும் என்கிறார் பாரதியார். இவரை மிகவும் அனுபவித்து பாடுகிறார். காக்கை குருவி எங்கள் ஜாதி, கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்குமிடமெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்பது இந்த முழு முழு பாடல். பாரதியாரின் தத்துவங்கள் நிறைந்த பாடல், தத்துவ அர்த்தங்கள் உள்ள பாடல். தத்துவ அர்த்தம் உள்ள பாடல் எது? எல்லாம் சிவமயம் என்பதை விளக்கும் ஒரு பாரதியார் பாடல் இது. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.